எப்படி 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 சொல்லாண்டா, யாரையும் எருமை மாடு மேலே உட்காந்துருக்கு பயணிங்க. ஆ ஏதாவது சொன்னாங்கன்னா கைத்தாண்டா எருமாடு ஜட்டா மாதிரி நிற்கிறான் எல்லாம் அப்படியே. இதான் தானே சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதானே சொல்ல சொல்கிறோம். ஆனால் நான்கு ஆண்டு சாதனையை இப்போ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு கூட்டம் எட்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரை இதெல்லாம் நீங்கள்லாம் சொல்ல மாட்டீங்கன்னு தான் இப்போ நாங்கள் சாதனை விளக்க பொதுக்கூட்டம். அப்படியாச்சும் போய் சொல்லுங்க சாய், மக்கள்கிட்ட சொல்லுங்க. மக்க மக்க ம அடிக்கடி மறக்கக்கூடிய சக்தி உண்டு. ஆக அடக்க அடிக்கடி நாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆக இப்போ இந்த மாவட்டம் எனக்கே ப படிக்கும் போது கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ஐந்து லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கு மாதம் மாதம் இங்கே பணம் ஆயிரம் ரூபாய் வந்து கொண்டிருக்கிறது. தமிழ் புதல்வன் திட்டம். ஆ சொல்லி வேகமாக சொல்லு, ஃப்ரீயாக போகிறீங்க. போன ஆட்சியில் காசு கொடுத்து இப்போ கடலூருக்கு போனால் எவ்வளோ டிக்கெட்டு? பஸ் டிக்கெட்டு ஆ முப்பது ரூபா.